நான் அந்த காணொலியை நானும் சில வீடியோக்களில் பார்த்தேன். சிரிச்சுட்டு தான் போயிருந்தோம். அதெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னாக்கா அவர் தன்னை தெலுங்குன்னு சொல்லிக்கிறாரு, அவரே தெலுங்கில் பேசலை, தமிழில் தான் பேசுகிறாரு.
இனி திராவிடம்னு மறைச்சு மறைச்சு பேசாத, தெலுங்கர்னு பேசு.
ரெண்டாவது வந்து விஜயநகர பேரரசனுடைய ஆட்சியினுடைய வழி வந்தவங்க நாங்கள், நாயக்கர் ரெட்டியார்கள்லாம் சேர்ந்து உங்களை அழிச்சிருவோம்னு சொல்கிறாரு.
சேர்ந்து.
அதை ஏற்கனவே அழிச்சிட்டாங்களே தமிழ்நாட்டை தான், அப்புறம் என்ன புதுசாக அழிக்க வேண்டியது இருக்குது.
தமிழர், ஓ தமிழர், நாங்க விஜயநகர பேரரசு.
ரெண்டாவது, சீமானை ஒழிச்சு கட்டிட்டாக்க தமிழ் தேசிய அரசியலை ஒழிச்சிடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. அது சாத்தியம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆதிக்கம் எங்கிருந்தாலும் அதை எதிர்த்து அரசியல் போராட்டம் நடக்கும். தெலுங்கர் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் எதிர்ப்பது என்பது ஒரு அரசியல் வேலை. இப்படி பேசுவதன் மூலியமா யார் தமிழ்நாட்டிற்கு அரசியல் களங்களிலே துணை நிற்பார்கள், யார் எதிராக நிற்பார்கள் என்பதை அவங்க காட்டுறாங்க. பாரதியாரை பற்றி சீமான் பேசினால் அது பெரியார் பாரதியாரை மையப்படுத்தி பேசின ஒரு விஷயம். பெரியார் சார்ந்து வரக்கூடிய திமுக திக பேசட்டும், சீமான் பேசட்டும், சீமான் கட்சிக்காரங்க பேசட்டும், நாம கூட வேடிக்கை தான் பார்க்குறோம், அதில் பேசட்டும். நீங்கள் ரெட்டியார் நாயக்கர் சங்கங்களுக்கு இதில் என்ன வேலை இருக்குது? திராவிட பொங்கல், இப்போ ஜல்லிக்கட்டு வந்து திராவிட ஜல்லிக்கட்டாக மாறும், அடுத்த முறை திராவிட ஜல்லிக்கட்டாக மாறும். கோலம் போட்டால் கூட இது திராவிட கோலம், இது தமிழ் கோலம்னு சொல்லுவாங்க. சேலையில் கூட வரலாம் நாளைக்கு. அந்த தேசிய கொடி கட்டிக்கிட்டு வரும்போது கன்னட கொடியை கட்டிக்கிட்டு இங்கே வராதுன்னு நம்ம தமிழ் இளைஞர்கள்லாம் சண்டை போட்டிருக்கிறாங்க, தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, அதில் சிறைப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. நாமளும் கடந்த காலத்தில் அதை சந்திச்சிருக்கோம், இப்போ சமீபத்தில் நடந்திருக்குது. ஆனால் உண்மையான சூழல் என்னன்னா, அப்படிப்பட்ட இயக்கங்கள் கர்நாடகாவில் இன வெறி உருவாகி தமிழர்களுக்கு எதிராக கன்னடர்கள் செயல்பட ஆரம்பித்த பிறகு அப்படிப்பட்டவங்கள் காணாமல் போய்விட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை மதிக்கிறது இல்லை. வாட்டாள் நாகராஜ் போன்ற சண்டியர்களைத்தான் கன்னடர்கள் தங்களுடைய முன்னோடிகளாக பார்க்குறாங்க. இது எங்கே போய் நிற்கும்னா, ஒரே ஒரு மாலுமியை வந்து வெளிநா வெளிநாட்டு கப்பல் ஒன்று கொண்டுடுச்சுன்னு சொல்லிட்டு, இத்தாலி கப்பல் ஒன்று கொண்டுடுச்சுன்னு சொல்லிட்டு, துப்பாக்கி நடத்திட்டான்னு சொல்லிட்டு கேரளா அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துச்சு கேரளாவில். இந்த அளவுக்கு அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறைக்கு மொழி உணர்வும் கிடையாது, இன உணர்வும் கிடையாது. தமிழ்னு சொன்னாலே இவனே தீவிரவாதின்னு பார்க்குறான். தமிழ்னு சொன்னாலே இவன் தான் முதல்ல அடிக்கிறான் நம்மளை. தமிழ் உரிமைக்காக, தமிழ் இனத்திற்காக நாம் பேசினாக்க நம்மளை ஒடுக்கிறது நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் விழா கொண்டாட்டத்தின் போது இவங்க ஏதோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஏதோ பல்லாவரத்தில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சஸ்பெண்ட் பண்ணி தமிழ்நாட்டு மக்கள் குரல் கொடுத்த பிறகு தான் திரும்ப அவங்கள வேலை பணி நியமனம் பண்ணாங்க மறுபடியும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பதிவு விட்டுருக்கிறார் வலைத்தளத்தில். என்னன்னா, நீ பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடர்களை அடிப்பேன்னு சொல்ற, அந்த திராவிடர்கள் நீ யாரை சொல்ற? ஆனால் நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோன்னா, தெலுங்கர்கள் முழுசாக நாங்களே தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்த அது அவ்வளோ மொத்த பேருமே சேர்ந்து உன்னை நாங்கள் திருப்பி அடிப்போம், நீ எப்படி ஜெயிக்கிறன்னு பார்க்கலாம் இந்த எலெக்ஷனில் அப்படின்ற மாதிரி ஒரு சவாலாக ஒரு ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
நான் அந்த காணொலியை நானும் சில வீடியோக்களில் பார்த்தேன். சிரிச்சுட்டு தான் போயிடணும். அதெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னாக்கா அவர் தன்னை தெலுங்குன்னு சொல்லிக்கிறாரு, அவரே தெலுங்குல பேசலை, தமிழில் தான் பேசுகிறாரு. ரெண்டாவது வந்து விஜயநகர பேரரசனுடைய ஆட்சியினுடைய வழி வந்தவங்க நாங்கள், நாயக்கர் ரெட்டியார்கள்லாம் சேர்ந்து உங்களை அழிச்சிருவோன்னு சொல்கிறாரு.
சேர்ந்து
அதை ஏற்கனவே அழிச்சிட்டாங்களே தமிழ்நாட்டை தான், அப்புறம் என்ன புதுசாக அழிக்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது சீமான ஒழிச்சு கட்டிட்டாக தமிழ் தேசிய அரசியலை ஒழிச்சிடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. அது சாத்தியம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆதிக்கம் எங்கிருந்தாலும் அதை எதிர்த்து அரசியல் போராட்டம் நடக்கும். தெலுங்கர் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் எதிர்ப்பது என்பது ஒரு அரசியல் வேலை. அது கன்னடர் ஆதிக்கமாக இருக்கலாம், மலையாளிகள் ஆதிக்கமாக இருக்கலாம், தெலுங்கர் ஆதிக்கமாக இருக்கலாம், தமிழர்களுக்குள் கூட சாதி ஆதிக்கமாக இருக்கலாம். ஆதிக்கம் எந்த வடிவத்தில், சாதி அடிப்படையில், மத அடிப்படையில், இன அடிப்படையில் வந்தால் கூட அதை எதிர்ப்பது தமிழ் தேசியத்தினுடைய முதல் வேலை. சாமானிய உழைக்கின்ற தெலுங்கு பேசக்கூடிய மக்களை தமிழ்நாட்டுடைய அரசியல் போராட்டங்களில் இணைத்துக் கொள்வதும், தெலுங்கு அதிகாரத்தை பேசக்கூடியவர்களை அம்பலப்படுத்தி தனிமைப்படுத்துவதும் தமிழ் தேசிய அரசுடைய தேவை. இதற்கு அவர்களே வழியமைத்து கொடுக்கிறார்கள். இப்படி பேசுவதன் மூலியமா யார் தமிழ்நாட்டிற்கு அரசியல் களங்களிலே துணை நிற்பார்கள், யார் எதிராக நிற்பார்கள் என்பதை அவங்க காட்டுறாங்க. பாரதியாரை பற்றி சீமான் பேசினால் அது பெரியார் பாரதியாரை மையப்படுத்தி பேசின ஒரு விஷயம். பெரியார் சார்ந்து வரக்கூடிய திமுக திக பேசட்டும், சீமான் பேசட்டும், சீமான் கட்சிக்காரங்க பேசட்டும், நாம கூட வேடிக்கை தான் பார்க்குறோம், அதில் பேசட்டும். நீங்கள் ரெட்டியார் நாயக்கர் சங்கங்களுக்கு இதில் என்ன வேலை இருக்குது? பாரதியார் உங்கால எதுக்காக வர பெரியார் பேசினார் என்பதனால் நீங்கள் வர்றீங்களா? அப்போ பெரியார் பேசுனீங்க, நீங்கள் வந்தால் சீமானை பேசுகிறீங்கன்னு சீமான் க சாதிக்காரன் வரமாட்டான். இப்போ இது வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அரசியல். இப்படி பேசுவதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு ஆதிக்கம் என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும்.
இப்போ பேசுகிறாங்க இல்லையா, தெலுங்கர் ஆதிக்கம் இருக்கு இருக்குன்னு பேசுகிறாங்க இல்லையா? அப்போ நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களை நாம் வந்து அரவணைச்சிக்கணும், அதிகாரம் பண்ணவனை வந்து நம்ம வந்து எதிர்க்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது ஒரு அரசியல் அஜெண்டாவுக்கு உண்டானதாக மாறும். இது நீ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இந்த காலமாகவே நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் வரலன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் இருந்திருக்க மாட்டாங்கன்னு பேசுவது, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, மேடையில் பேசுவது, இதெல்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இவர்களே இவர்களுக்கு குழிபறித்து கொள்ளுகிறார்கள் என்பதை தான் நம்ம பார்த்துக்கணும். இவர்களுடைய வெற்றி சா வாய்ச்சாவடெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழர்கள் வந்து விழிப்படைந்து விட்டார்கள். அது அதற்கான காலம்லாம் அமைந்து விட்டது.
நிஜத்துலேயே ஒரு விஷயம் நடந்தது. இந்த கர்நாடகா கொடியை கட்டிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது நடந்த விஷயம்.
இல்லை, இப்போ அந்த சம்பவத்தோடு நம்ம வந்து பார்த்தோம். கர்நாடகா கொடி கட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு ராமேஸ்வரம், அப்புறம் சேலம், ஈரோடு போன்ற பகுதிகளெலாம் வந்திருக்கிறாங்க கன்னடர்கள். அப்படி அவங்க ஒரு கொடியை கட்டிக்கிட்டு வர, அது எந்த கட்சி கொடியும் இல்லை, கன்னட தேசிய கொடின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த தேசிய கொடியை கட்டிக்கிட்டு வரும்பொழுது கன்னட கொடியை கட்டிக்கிட்டு இங்கே வராதுன்னு நம்ம தமிழ் இளைஞர்கள்லாம் சண்டை போட்டிருக்கிறாங்க, தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, அதில் சிறைப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. நாமளும் கடந்த காலத்தில் அதை சந்திச்சிருக்கோம், இப்போ சமீபத்தில் நடந்திருக்குது. ஆனால் உண்மையான சூழல் என்னென்னா, ஒரு தமிழ் தேசியவாதியாக கன்னட தேசத்தினுடைய தேசிய கொடியை நம்ம மதிக்கணும். ஆனால் தமிழ் தேசத்தினுடைய தமிழர்களையோ தமிழ் தேசத்தினுடைய அரசியலையோ கன்னடர்கள் மதிப்பதே இல்லை. அதனால் நம்ம தமிழ் இளைஞர்கள் கன்னட தேசிய கொடியையும் தங்களுக்கு எதிராக பார்க்கக்கூடிய மனநிலைக்கு சென்றிருக்கிறார்கள். இதுக்கு வந்து நாம காரணம் இல்லை, அவர்கள் தான் காரணம். கன்னட சகோதரர்களுக்கு நாம் சொல்வது ஒரு செய்தி தான் என்னென்னா, தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் தமிழ்நாடு விடுதலைக்கான அரசியல் பேசக்கூடிய மேடைகளில் கர்நாடகாவிலிருந்து கன்னட விடுதலை அமைப்புகளை எல்லாம் பங்கேற்க வச்சோம். அவர்களும் கன்னட தேசிய கொடியோடு தான் வந்தார்கள். இப்போ நாளைக்கே வந்து நீங்கள் வந்து அவங்கள அழைச்சா கூட கன்னட தேசிய கொடியோடு தான் வருவாங்க. அப்படிப்பட்ட இயக்கங்கள் கர்நாடகாவில் இன வெறி உருவாகி தமிழர்களுக்கு எதிராக கன்னடர்கள் செயல்பட ஆரம்பித்த பிறகு அப்படிப்பட்டவங்கள் காணாமல் போய்விட்டாங்க. அப்படிப்பட்டவங்களை மதிக்கிறது இல்லை. வாட்டாள் நாகராஜ் போன்ற சண்டியர்களைத்தான் கன்னடர்கள் தங்களுடைய முன்னோடிகளாக பார்க்குறாங்க. இது எங்கே போய் நிற்கும்னா, கன்னடர்கள் மட்டுமே தமிழர்களை அடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, தமிழர்களும் திருப்பி தாக்குவார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலையும் கன்னடர்கள் இருக்காங்கன்ற இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடும். அவர்களுடைய செயல்தான் இனவாதத்தை இனவெறியை தூண்டுவிக்கும். நாம் தற்காப்புக்காக செய்வது இது அந்த வகையில் பார்க்க முடியாது. ஒரே ஒரு மாலுமியை வந்து வெளிநா வெளிநாட்டு கப்பல் ஒன்று கொண்டுடுச்சுன்னு சொல்லிட்டு, இத்தாலி கப்பல் ஒன்று கொண்டுடுச்சுன்னு சொல்லிட்டு துப்பாக்கி நடத்திட்டான்னு சொல்லிட்டு கேரளா அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துச்சு கேரளாவில். இந்த அளவுக்கு அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறைக்கு மொழி உணர்வும் கிடையாது, இன உணர்வும் கிடையாது. தமிழ்னு சொன்னாலே இவனே தீவிரவாதின்னு பார்க்குறான்.
தமிழ்னு சொன்னாலே இவன் தான் முதல்ல அடிக்கிறான் நம்மளை. தமிழ் உரிமைக்காக தமிழ் இனத்திற்காக நாம் பேசினாக்க நம்மளை ஒடுக்கிறது நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை தான். இதுக்கு வந்து அரசியல்வாதி சொல்கிறானா இல்லையா, இவனே முன்னால் நிற்கிறான். இவனுக்கே அந்த எண்ணம் இருக்குது. தமிழ்னு சொல்கிறவங்களாம் நீ தமிழ் பேசுவியா, நீ தமிழனா, பெரிய புடுங்கியான்னு இவனே கேட்குறான். இவனுக்கே அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. தமிழ்நாட்டு காவல்துறை எப்பொழுதுமே தமிழ் மொழிக்காக, இனத்திற்காக, தமிழ்நாட்டு விடுதலைக்காக, அந்த உணர்வுக்காக போராடினவனை மதிச்சதா வரலாறே கிடையாது. அந்த தமிழ்நாட்டு காவல்துறை மற்ற மாநில காவல்துறையிலேருந்து இந்த இடத்துல விலகி நிற்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் விழா கொண்டாட்டத்தின் போது இவங்க ஏதோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஏதோ பல்லாவரத்தில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சஸ்பெண்ட் பண்ணி தமிழ்நாட்டு மக்கள் குரல் கொடுத்த பிறகு தான் திரும்ப அவங்கள வேலை பணி நியமனம் பண்ணாங்க மறுபடியும். அப்போ இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் சூழ்ச்சி என்பதை தாண்டி அதிகார மட்டத்திலேயும் ஒரு எண்ணம் இருக்குது. தமிழ்னு பேசினா அவன் கிறுக்கு பையன், இவன் முட்டா பையன், இங்கே கருத்தோட்டம்லாம் இருக்குது. நீங்கள் அதிகாரிகமாக ஒரு வங்கியில் போய் ஒரு காசோலை கொடுங்கன்னு கேட்டு நீங்கள் வெளியே வாங்கலாம் மரியாதையாக. காசோலைன்னு சொன்னால் அது வரல யாருமே பார்க்க மாட்டான். காசோலைன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை மேலே இங்கே நீங்கள் ரொம்ப பெரிய குற்றப்பரம்புலேருந்து வந்த மாதிரி உங்களை பார்ப்பான். இந்த மனநிலை தமிழ்நாட்டில் இது யார் உருவாக்குனது? திராவிட அரசியல் தான் உருவாக்கி வச்சு. மோடி வந்து உருவாக்குனாரா இதை? திராவிட அரசியல் தான் இதை உருவாக்கி வச்சிருக்குது. அதனுடைய விளைவு தானே இதெல்லாம். சிலம்பரசனை மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க, அது மேலெடுத்து சதின்னா அது அது போட்டாங்க, அந்த விதை போட்டாங்க. அது போட்டு இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஆலமரமாக மாறி நிற்குது. எந்த துறைக்கு போனாலும் தமிழ்னு பேசுகிறவனை மதிக்கிறது கிடையாது, தமிழ்னு சொல்கிறவனை மதிக்கிறது கிடையாது, மனுஷனா கூட பார்க்கறது கிடையாது. அந்த நிலைமை இன்னைக்கு இருக்குது. அதனுடைய விளைவாகத்தான் சிலம்பரசனை மன்னிப்பு கேட்க வைக்கிறதுங்கிற மாதிரி நிலைமைக்கு அவங்க போயிருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்னு பேசிட்டா நீ கன்னடா கொடியை பிடிங்கிட்டா பெரிய ப கும்படா, நீ நீ மன்னிப்பு கேள்றா. அந்த இடத்த தள்ளுவதன் மூலிமா இவர் என்னமோ பெரிய ஒரு சிற்றரசன் மாதிரி நினப்பு இவருக்கு. ஈரோட்டில் நான் தான் பெரிய ஆள், என்னை மீறி எவனும் கர்நாடகா மேலே கை வைக்க மாட்டான்னு இவரே தன்னை தானே வந்து வெளிப்படுத்திக்கிறது. இதெல்லாம் இந்த போக்குகள்லாம் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த போக்குகள்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் நம்ம செயல்பட வேண்டியது இருக்குது.
இப்போ இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில் இப்போ ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கே உண்டான சிறப்பான சில விஷயங்கள் இருக்குது. இந்த பொங்கலை தா திராவிட பொங்கல் சொல்கிறதும், தமிழர் திருநாளை வந்து இவங்க மாற்றி சொல்கிறதும், இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இவங்க ஒரு இந்த இல்லாத திராவிட நாட்டுக்கு, இல்லாத திராவிட மொழிக்கு, இல்லாத திராவிட அரசியலுக்கு இவர்கள் வந்து இதெல்லாம் உருவகப்படுத்திக்கிட்டே வர்றாங்க. திராவிட பொங்கல், இப்போ ஜல்லிக்கட்டு வந்து திராவிட ஜல்லிக்கட்டாக மாறும், அடுத்த முறை திராவிட ஜல்லிக்கட்டாக மாறும். கோலம் போட்டால் கூட இது திராவிட கோலம், இது தமிழ் கோலம்னு சொல்லுவாங்க. சேலையில் கூட வரலாம் நாளைக்கு. இதெல்லாம் இடைச்செருகல் தான். இந்த இடைச்செருகல்கள் வந்து இப்போ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் அடுத்தடுத்த நொடிகளில் இதுக்கு பதில் சொல்கிறாங்க இளைஞர்கள்லாம். இப்போ முந்தைய காலம் போல் நைன்டிஸ் தொண்ணூறுகளில் இருந்த காலகட்டம் போல் இது இல்லை. இன்றைக்கு வந்து நீங்கள் எதை செய்தாலும் அதை பற்றி ஒருத்தர் ஆய்வு பண்ணி ஒரு செய்தியை போட்டுட்டாருன்னா ஒரே நாளில் அது உலகத்தை சுற்றி வந்துடும். முன்ன அப்படி கிடையாது. முன்ன ஒரு செய்தியை எடுத்து அதை ஆய்வு பண்ணி நாம் ஒரு ஒரு பத்திரிகை வாயிலாக ஒரு இதை நடத்தணும்.
ச சராசரி செய்தி ஊடகங்கள் போட மாட்டாங்க. ஒரு இதை நடத்தணும் நீங்கள், இல்லை ஒரு துண்டறிக்கை போடணும். அந்த துண்டறிக்கையை நீங்கள் Tamil Nadu முழுக்க கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு Tamil Nadu முழுக்க நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடங்களை போய் தேர்ந்தெடுக்கணும். ஒரு செய்தியை நீங்கள் ஆய்வு செய்து அந்த செய்தியை பற்றி மக்கள்கிட்ட கருத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு குறைந்தபட்சம் ஆறு மாத காலம் ஆகும். அதை அவன் படிப்பான். அதை அவன் படித்து அதை உள்வாங்கி அதை புரிந்து கொண்டு அவன் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அது அவன் ஒரு காலம் ஆகும். இப்போ வந்து அப்படி கிடையாது. சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சியில் முதல்வர் இன்னைக்கு காலைல ஒரு ட்விட்டரில் ஒரு செய்தி போடுறாருன்னா அடுத்த பத்து நிமிடத்துக்குள்ளார அதை அக்கு வேற ஆணி வேற பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அதனால் இன்றைய இந்த வளர்ச்சி அப்படிங்கிறத மையப்படுத்தி பார்க்கும்போது நீங்கள் திராவிட பொங்கல்னு வச்சா திராவிட பொங்கல் வைக்கிறவங்கெல்லாம் யாருன்னு கணக்கெடுத்துருவாங்க. நீங்கள் திராவிட கோலம் போட்டால் இவங்கெல்லாம் யாருன்னு கணக்கெடுத்துருவாங்க. அரசியல் ரீதியாக தனிமைப்பட்டு போவீர்கள். அதனால் நீங்கள் இதையெல்லாம் செய்வதன் வழி அணையப்போகிற தீபம் பிரகாசமாக எரின்னு சொல்லுவாங்க. அதனால் அதுபோல் அணையப்போகின்ற திராவிட அரசியல் பிரகாசமாக எரிவதற்கு இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வேலையை நாம் பார்க்க வேண்டியது தான்.
இப்போ அணைய போகிற தீபமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ தேர்தல் காலம், இப்போ இவங்க வீட்டுக்கு போகிறாங்க, இவங்க தோற்று போகிறாங்க அப்படின்னா யார் இங்கே வர் வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்தியாவினுடைய கொடுங்கோல் சட்டங்கள் தமிழர்களை வந்து மிகப்பெரிய அளவில் வீழ்த்திக்கிட்டே இருக்குது. தமிழர்களை தமிழ்நாட்டில் வாழவே விட மாட்டாங்கிறான். இன்றைக்கி இந்திக்காரன் வந்து தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டையிலிருந்து வாக்குரிமை வரலாம் வாங்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் உழைக்கிற மக்கள் தானே அப்படின்னு நம்ம கடந்து போக முடியல. நம்முடைய வேலை வாய்ப்புகளை அவர்கள் பறித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து யார் வந்தாலுமே மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. இப்போ நடக்க போகிற சண்டைங்கிறது வந்து தேர்தல் சண்டை இல்லை, இந்திய அதிகாரத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய அதிகாரத்திற்குமான சண்டை தான் நடக்க போகுது. அது தேர்தலில் எதிரொலிக்கும். அது தேர்தல் காலத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது எப்படி பயன்படுத்த முடியும் என்றால், யார் வரு வந்தால் நல்லது, யார் வரலன்னா நல்லதுங்கிறதுலேருந்து நம்ம பயன்படுத்த முடியாது. இந்திய அதிகாரத்திற்கு எதிரான தமிழ் மக்களின் அதிகார சண்டையை பட்டி தொட்டியக்கும் கொண்டு போவதற்கான வேட்பாளர்களாக, பிரச்சாரகர்களாக இந்த புரிதல் உடையவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களை ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ களத்தில் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதற்கு இந்த யுக்தியை பயன்படுத்தணும், அந்த தேர்தல் விதியை பயன்படுத்தணும் என்பதை சொல்லி நாம் சில நுட்பமாக ஒரு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அதைத்தான் நாம் இந்த தேர்தல் மூலிமா பயன்படுத்திக்கணும். தேர்தல் நேரத்தில் நாங்கள் வந்து போன முறை நாங்கள் இருந்த தமிழர் கட்சி சார்பாக வழக்கறிஞர் புகழேந்தி அவர்களை இந்த சே சேப்பாக்கம் தொகுதியில் நிற்க வச்சோம். குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு கூட்டங்களை போட்டிருப்போம், முந்நூறு தெருமுனை கூட்டங்களை போட்டிருப்போம். ஒரு வாகனத்தை வச்சுக்கிட்டு ஒரு பத்து நாள் மேலே பிரச்சாரம் பண்ணோம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து பன்னெண்டு இடங்களில் பதினஞ்சு இடங்களில் கூட போட்டோம். சௌராஷ்டிரா இந்த இந்த இது இவங்க சவுகார்பேட்டை அந்த பகுதியிலேயே சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய மராத்தி இந்த மார்வாடியில் எதிர்த்தெல்லாம் வந்து நாங்கள் பேசணும்.
இது மாதிரியான கூட்டங்களுக்கு, இந்த மாதிரியான பிரச்சாரங்களுக்கு சராசரி நாட்களில் காவல்துறையில் அனுமதி கொடுக்கவே கொடுக்காது. ஆனால் ஒரு நூறு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கூட்டங்களுக்கு, தெருமுனை கூட்டங்களுக்கு மேலே தமிழ் மக்கள் மத்தியில் Tamilnadu எப்படி அடிமையாக இருக்குது, தலைநகரம் எப்படி அடிமையாக இருக்குது, தலைநகரத்தில் தமிழனுக்கு தொழிலே கிடையாது, தமிழெல்லாம் மூட்டை தூக்குறான், வந்தேரியெல்லாம் இந்த தமிழ்நாட்டினுடைய தலைநகரை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஆண்டுட்டு இருக்கிறான், ஆந்திர தெலுங்கை வந்து இன்றைக்கும் தலைநகர் மனதின்னு சொல்லிட்டு இருக்கிறான்றதெல்லாம் நாங்கள் பேசணும். தலைநகரை காப்பது எப்படிங்கிறத பற்றிலாம் நாங்கள் பேசணும். இது வந்து தேர்தலுக்காக ஜெயிக்கிறதுக்காக இல்லை, ஓட்டு சொற்பமான ஓட்டுகள் தான் வந்து விழுந்தது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தேர்தலை இந்த சண்டையினுடைய இந்திய அதிகாரத்திற்கும் தமிழ் மக்கள் அதிகாரத்திற்குமான சண்டையினுடைய களமாக, பிரச்சார களமாக நாம் மாற்றிக்கணும். அதுதான் நம்முடைய வேலையை தவிர இன்றைக்கி இருக்கிற சூழலில் திமுகவா அதிமுகவா அப்படிங்கிறது தான் போட்டி. ஒருவேளை மூணாவது முனையாக விஜய் வந்திருக்கிறாரு, இவங்களுக்கு தான் போட்டி. இந்த சண்டைக்குள் இவர்கள் வந்து யார் இளவரசர் யார் மன்னர்னு இவங்களுக்கு தான் சண்டை. நமக்கு அதனால் எந்த பலனும் இல்லை, எந்த ஆதாயமும் இல்லை.
இல்லை, விஜய் மூணாவது முனையான்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஆல்ரெடி மூணாவது முனையா சீமான் இருக்காரு, நாலாவது முனை தானே நீங்கள் விஜயை சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ சீமான் என்பவர் வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோம்னாக்கா, அவர் மேலே சில திறனாக இருந்தால் கூட நான் சொல்கிற இந்த கேட்டகரியில் தான் சீமானை வைக்கிறேன். சீமானுடைய அந்த பிரச்சார களத்தை கூட தமிழ் தேசியவாதிகள் எப்படி கையாண்டுக்கலாம் அப்படின்னா, இப்படி பைய க கையாண்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நான் கொண்டு போகிறேன். அவர் சொல்லிட்டார் இல்லையா, எனக்கு வெற்றி தோல்வி பிரச்சனை இல்லை, நான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் தனியாக தான் நிற்பேன், ஜெயிக்கிற வரல தனியாக நிற்பேன்னு சொல்லிட்டாரு. அப்போ வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படல அவர். அப்போ அவர் பிரச்சாரம் என்ன பண்ணுவாருன்றீங்க? ரெண்டு கட்சியை வாங்குவார், இந்தியாவை வாங்குவார். அவர் வாங்கலாம், நம்ம வாங்குவோம். அவர் அந்த பிரச்சாரத்தில் ப பேசக்கூடிய யாராலும் ஒரு தமிழ் தேசியவாதி கேள்வி கேட்பான்ல. அதனால் நான் அந்த இடத்துல தான் அவரை வைக்கிறேன். இந்த மூணு அணிகள் தான் வேற இடத்துல நிற்கிறாங்க. யார் மன்னராவது யார் இளவரசராவதுன்னு இவங்க தான் நிற்கிறாங்க. சீமான் அந்த இடத்துல இல்லை. அதனால தான் நான் அவரை வந்து இந்த இடத்துல கொண்டு வரல.